எல்லோருக்கும் வணக்கம். சமீபத்தில் தமிழ் திரையுலகின் காமெடி நடிகர் திரு ரோபோ சங்கர் அவர்கள் வந்து மறைவுற்றது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய இறப்பு வந்து தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாது நம்மள மாதிரி பொதுமக்கள் நிறைய பேரை வந்து கண்கலங்க வச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனிதர். அங்க வந்த கூட்டத்தை வச்சு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அவர் எப்படியாப்பட்டவர் அப்படிங்கிறது. இப்ப விஷயம் அதுவா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய இறுதி சடங்கு ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய மனைவி திரு பிரியங்கா அவர்கள் வந்து என்னன்னா நடனம் ஆடி இருப்பாங்க, டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இந்த நடனம் ஆடினது வந்து சோசியல் மீடியால இப்ப எப்படி பரவி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப நெகட்டிவான ஒரு விஷயமா பரவப்படுது. இது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கணவர் இறந்ததுக்கு ஒரு மனைவி இப்படி நடனம் ஆடலாமா, டான்ஸ் ஆடலாமா, இது ரொம்ப தவறு பிரியங்கா செய்யறது அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வயதானவர்கள் வந்து இறந்து போனால்தான் இந்த மாதிரி நடனங்கள் எல்லாம் ஆடணும், வெறும் 46 மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல இந்த 46 வயது மதிக்கத்தக்க இழப்பு வந்து நடனமாடி அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நம்மளால கூட சொல்ல முடியல. இந்த பிரியங்கா அவர்களை வந்து ரொம்ப அவதூறா வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட வீடியோ பார்த்து அதுல COMMENT கொடுத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாமே COMMENT கொடுத்துருக்காங்க. எல்லாமே நெகட்டிவ் COMMENT தான் இருக்கு மோஸ்ட்லி. இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கிறாங்க போல இருக்கு, நாள் போக்குல வந்து இளம் வயதுல யாராவது இறந்தால் கூட இது மாதிரி நடனம் ஆடணுங்கிற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. இப்போ இதுல ஒரு விஷயம் வந்து தெளிவா நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரியங்கா அவங்க செஞ்சது வந்து சரியா தவறா அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச போறது இல்லை. ஆனா இதுக்கு பின்னால என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா அந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதாக ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்கா அவர்கள் வந்து இந்த மாதிரி நடனம் ஆடினதனுடைய சோசியல் மீடியா வீடியோல நிறைய பேர் COMMENT பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருக்கிற மக்களுடைய பழக்கம் இது, இது வந்து தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு இருக்காங்க. இது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நடனத்தினுடைய பெயர் வந்து சிவன் கூத்து அப்படின்றாங்க. சிவன் கூத்துனா அவர் ஒண்ணுமே இல்லை, எனக்கு பிரியமான ஒருத்தர் வந்து என் வாழ்வுல வந்து ஒன்றி இருந்த ஒருத்தர் இன்று என்னை விட்டு விலகி போறாரு, மரணத்தை தழுவிருக்கார், இவர் வந்து சிவபெருமானை உன்கிட்ட வரப்போறாரு அப்படிங்கிறத சிவபெருமானுக்கு தெரிவிக்கும் விதமா இந்த நடனத்தை வந்து ரொம்ப பிரியப்பட்டவங்க வந்து ஆடுவாங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ல அவங்க பழக்கத்துக்கு இருக்கிற ஒரு விஷயம் தான், தயவு செஞ்சு இதை வந்து மாத்தாதீங்க, இது தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு உண்டான விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ வந்து ப்ளே பண்றேன், அதை கொஞ்சம் நீங்க பாருங்க.
இந்த வீடியோவில் நீங்க பாத்தீங்கன்னா இறந்து போன ஒரு இளைஞரனுடைய சவப்பெட்டியை வந்து ஒரு விளையாட்டு இடத்துல வச்சுட்டு அவருடைய நண்பர்கள் சில பேர் ஃபுட்பால் விளையாடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வந்து என்னன்னா, அவர் வந்து கோல் போடுற மாதிரி, அந்த இறந்த நபர் வந்து கோல் போடுற மாதிரி அவரோட சவப்பெட்டியில அந்த பால் பட்டு அந்த கோல் கீப்பர் வந்து கோலை விடுறாரு, கோல்குள்ள போற மாதிரி காட்டுறாங்க. இது எதற்காக நீங்க நினைக்கிறீங்க? ரொம்ப சாதாரணமா சொல்ல போனா இறந்தவரினுடைய சம்பந்தப்பட்ட துறை அது, அந்த ஃபுட்பால் அப்படிங்கிறது, அந்த கால்பந்து அப்படிங்கிறது. அதனால கடைசியா நம்மளை விட்டு அவர் போகும்பொழுது அவர் துறை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த அவர் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா லைட்டா ஃபுட்பால் விளையாடுற மாதிரி நம்ம பாக்குறோம். இது எதற்காக அப்படின்னா, அந்த துறையை சார்ந்தவருடைய ஆத்மா சந்தோஷமா போகட்டும் அப்படிங்கிறத வந்து பறைசாற்றும் விதமா இருக்கு. அது வந்து சாதாரண ஒரு விஷயம் தான், அதாவது நம்ம நம்புற ஒரு விஷயம் தான் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ பிரியங்கா அவர்கள் செஞ்சதும். அதாவது பாத்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு முன்னாலேயே பிரியங்கா வந்து திரையுலகத்துக்குள்ள நுழைந்தவர்கள். ரொம்ப முக்கியமா அவங்க வந்து ஒரு நடன கலைஞர். சில திரைப்படங்கள்ல வந்து அவங்க நடனம் ஆடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிவி ஷோஸ்ல நடனம் ஆடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில டிவி ஷோல வந்து நடிக்கவும் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தான் அவருடைய கணவரும். ஆக ரெண்டு பேரும் ஒரே துறையை சேர்ந்தவர்களாக இருக்கும் பட்சத்துல அந்த துறை சார்ந்த ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டி அவங்களுடைய கணவரை வந்து வழி அனுப்புறதுக்காக பிரியங்கா அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஆடும் பொழுது அவங்க மனதில் இருந்த அந்த கவலையும் வலியும் முகத்தின் வழியா தெரியப்பட்டது. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அது வந்து ஒரு சிரிப்பாகவே இருக்காது, அவ்வளவு வலி நிறைந்த ஒரு ஒரு தருணமா தான் அவங்களுக்கு இருந்திருக்கும் இருக்கும். ஏன் நான் இன்னும் திரும்ப ஸ்ட்ராங்கா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோபோ சங்கர் வந்து நோயுற்று இருந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கூடவே அவங்க ரோபோ சங்கருடைய துணைவியார் வந்து அவரை எப்படியாவது காப்பாற்றணும்னு போராடி இருக்காங்க. இது ரோபோ சங்கரே ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு, என்னோட கஷ்ட காலங்கள் எல்லாம் என்னோட மனைவி தான் கூட இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா என்னால எந்திரிச்சு பாத்ரூம் கூட போக முடியாத காலகட்டங்கள்ல வந்து என் மனைவி பக்கத்துல இல்லைன்னா என்னோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்திருக்கும் அப்படின்லாம் ரோபோ சங்கர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. ஒரு கணவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு மனைவியை சொல்றாங்கன்னா என்ன காரணம்? அவருடைய நலன்ல வந்து அவ்வளவு அக்கறை காட்டினாங்க. அவங்களா வந்து ஒரு சந்தோஷமா டான்ஸ் ஆடி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. அந்த நடனம் வந்து அவங்களோட மனதில் இருந்த வலியை வெளிப்படுத்துற விதமா தன்னோட கணவனை கடைசியாக வழி அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு நடனமா தான் இருந்திருக்குமே தவிர வேற காரணம் எதுவும் இருந்திருக்க உண்டான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இதே மாதிரி சில மாதங்களுக்கு முன்னால சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ராபர்ட் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு நடன கலைஞர், இவருடைய தாயார் இறந்து போகும் என்னன்னா, அவர் வந்து தாயாரை வழி அனுப்பும் பொழுது இறுதி ஊர்வலத்தின் பொழுது முன்னால டான்ஸ் ஆடிக்கிட்டே போவார். அவருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும் அவருடைய வலி வேதனை என்னன்னு. அந்த கண்ணீரோட தான் நடனம் ஆடிட்டே போவார். இதுவும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். அவர் துறை சார்ந்த விஷயத்த அந்த துறை சார்ந்த விஷயத்தை வெளிப்படுத்தி அவங்களோட தாயாரை வந்து வழி அனுப்பி வைக்கிறார். அதுக்காக வந்து தன்னோட அம்மா இறந்து போயிட்டாங்க, எப்படி ராபர்ட் மாஸ்டர் வந்து இப்படி நடமாடிட்டு போறாரு, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இல்ல இல்லையா, அதே தான் இங்கேயும் பொருந்தும். ஆகையால நம்ம எல்லாருமே வந்து சோசியல் மீடியால ஒரு விஷயத்த பாக்குறோம் அப்படின்னா ரொம்ப கவனமா அதை பார்த்து தான் COMMENT பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத வந்து COMMENTல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல நான் உங்களை சூப்பரா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.